தேனி பெரியகுளம் சாலை தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் 1ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் தேனி எம்பி தங்க தமிழ்செல்வன் செய்தியாளர்களை சந்தித்தார். தேனி எம்பி தங்க தமிழ்செல்வன் பெரியகுளம் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து வழங்கிய பேட்டி.
முதல்வர் கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கம் மிக மக்களுக்கு வேண்டிய முழக்கமாக இன்று முன்வைக்கப்படுகிறது. இந்த முழக்கத்தினுடைய நோக்கம் தமிழ்நாட்டின் இனம், மொழி, மண் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இதை தினமும் 45 நாட்களுக்கு ஒவ்வொரு வீடாக சென்று மக்களை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் மக்களை இணைப்பதுதான் இந்த ஓரணியின் தமிழ்நாட்டினுடைய முழக்கத்தினுடைய நோக்கம். திமுகவில் சேர்ப்பது மட்டுமே லட்சியம் கிடையாது. மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச பிஜேபி அரசினுடைய கொடுமைகளை தடுக்கவும், எந்த நன்மைகளும் செய்யாமல் இருக்கிற பிஜேபி அரசாங்கத்தை கண்டிக்கிற வகையிலும் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை வைத்து அனைவரும் ஓரணியில் திரண்டு பாசிச பிஜேபி அரசை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த முழக்கம் ஒலிக்கும். தேனி மாவட்டத்திலும் வடக்கு தெற்கு மாவட்டத்திலும் இந்த முழக்கம் ஒலிக்கும். ஒவ்வொரு வீடாக எங்கள் கழகத்தவர்கள் பொதுமக்கள் சென்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற இணைப்பில் மக்களை இணைப்பார்கள் என்ற செய்தியை சொல்கிறது.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவானதை பொறுத்துக்க முடியாம தான் முதலமைச்சர் வந்து இது மாதிரியான முழக்கங்கள் எல்லாம் முன்னெடுத்து வர்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து முன்வைக்கிறாரு.
அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணியினால எங்களுக்கு ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் வந்துட போறதில்லை. ரெண்டு கூட்டணி வந்தாலே தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணி வெறுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. எங்களுடைய எண்ணம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான திட்டங்கள் வந்து சேரவில்லை, பணங்கள் வந்து சேரவில்லை, வஞ்சிக்கப்படுகிற பாசிச பிஜேபி அரசை கண்டிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை வைத்திருக்கமே தவிர அந்த கூட்டணி இந்த கூட்டணிக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
திமுக கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கே தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு, ரெண்டு கட்சிகள் இணைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா வலுவான கூட்டணி திமுக கூட்டணி, கொள்கை கூட்டணி. இந்த கொள்கை கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பார்கள். சந்தர்ப்பாத கூட்டணியை மக்கள் சரியான நேரத்தில் தேர்தல் நேரத்தில் பாடம் போட்டுவார்கள்.
விஜய் வந்து அடிக்கடி பார்த்தோம்னா திமுகவே விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு சார்.
நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், ஏப்ப அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேன்ற, அவங்க ஊழல்வாதி தானே, அவங்க ஏன் பண்ணல, நீங்க அவங்கள கேட்கணும்.
அதிமுக கூட்டணி சேருவார் சார் அவர் எதுவும் இப்ப.
வாய்ப்பு நீங்க அவரை தாங்க கேட்கணும்.
நான் சொல்லிடுறேன் சார்.
திண்டுக்கல்ல வந்து நத்தம் சீனிவாசன் சொல்லியிருக்கிறாரு.
இவர் கேட்க சொல்றாரு.
சார் நான் முடிச்சிடறேன் பாருங்க மொத்த முறைகள்.
சரி.
வரலாற்று சிறப்புமிக்க ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற பரப்புரையை, இயக்கத்தை, முழக்கத்தை இன்றைக்கு மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஊடகங்களின் வாயிலாக மக்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள 68,000 வாக்குச்சாவடியில் உள்ள வாக்காளர் குடும்பங்களை சந்தித்து அவர்கள் விருப்பத்தோடு உறுப்பினராக சேர்ப்பது மட்டும் நோக்கம் அல்ல. இது உண்மையான நோக்கம் சாதி, மத, மொழி ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு இந்த மண்ணை, மொழியை, மானத்தை காத்திட தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். பண்பாட்டால், மொழியால், கலாச்சாரத்தால், பொருளாதாரத்தால் மத்தியில் இருக்கின்ற ஒன்றிய அரசு, பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அது எவ்வகையான தாக்குதல் என்றால், இந்தி திணிப்பு என்கின்ற பெயரிலே மும்மொழி கொள்கையை திணிப்பது, இந்திக்கு அதிக நிதி ஒதுக்குவது, இந்துதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்பது, இது தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு தமிழ் இனத்தை, தமிழை கொச்சைப்படுத்துவதாகும். அதே போல கீழடியில் தொல்லடியின் பெருமைகளை இருட்டடிப்பு செய்வது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்கின்ற மறுசீரமைப்பு மூலமாக நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைப்பது, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்க மறுப்பது, மேலும் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி வழங்காதது, நிதி வழங்காதது, அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் துவக்கப்படாமல் இருப்பது, இப்படி தொடர்ந்து பொருளாதார ரீதியாக, நிதி ரீதியாக, அரசியல் ரீதியாக வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் அதை மக்களுக்கு விரிவாக எடுத்துச் சொல்வதற்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு பயன்படுவது மட்டுமல்லாமல் 4 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை 1,16,00,000 பேருக்கு மகளிர் உரிமை தொகை, மாதம் 888 ரூபாய் மிச்சப்படுத்தக்கூடிய விடியல் பயணம்.